வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் இரும்புச்சத்து பற்றியுள்ள காரியங்களை நாம் பார்த்தோம். கர்ப்ப காலத்தில் இரும்புச்சத்து குறைபாடு எதனால் ஏற்படுகிறது, அதன் விளைவுகள் மற்றும் இந்த இரும்புச்சத்து எந்தெந்த உணவுகளில் இருக்கிறது என்பதை நம்ம பார்த்தோம். விலங்குகளிலிருந்து கிடைக்கக்கூடிய இரும்புச்சத்தை பற்றி பார்த்தோம். தாவரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய இரும்புச்சத்தை பற்றி பார்த்தோம். இன்று இந்த தொகுப்பில் நாம் என்னென்ன மற்ற உணவுகளில் என்னென்ன இரும்பு உணவு முறைகள் உணவுகளில் இரும்புச்சத்து இருக்குது என்பதை நம்ம இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக கீரைகளில் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. கீரைகள் பார்க்கும்போது முருங்கைக்கீரைகளில் அதிகமான இரும்புச்சத்து இருக்குது. அரைக்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரி எல்லா கீரைகள்லையுமே அதிகமான இரும்பு சத்து இருக்குது. இந்த கீரைகளை தினமும் கர்ப்பிணி தன்னுடைய உணவுகளில் எடுத்துக்கொள்வது மிகுந்த அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகளில் பார்க்கும்போது பீட்ரூட், சுண்டைக்காய் இந்த மாதிரி காய்களில் அதிகமான இரும்பு சத்துகள் இருக்குது. குறிப்பாக ப்ரொக்கோலி இதுலேயும் அதிக இரும்பு சத்து இருக்குது. கேரட்டு கொஞ்சம் அதிகமான இரும்பு சத்துல கொஞ்சம் குறைவான இரும்பு சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக இந்த பீட்ரூட்லால நம்ம என்ன எப்பயுமே இந்த இரும்பு சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கூடவே விட்டமின் சி உள்ள உணவுகளையும் சேர்த்து எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இந்த விட்டமின் சி இந்த இரும்பு சத்தை நம்ம உடலில் ஏற்றுக்கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அப்போ ஒரு பீட்ரூட்டை வச்சு நம்ம எப்படிலாம் இந்த இரத்த சோகைக்கு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா, இந்த பீட்ரூட்டை நம்ம குறிப்பாக ஜூஸ் மாதிரி அடித்து குடிக்கலாம். இந்த பீட்ரூட்டு கூட ஒரு பெரிய நெல்லிக்காயை நம்ம அரைச்சி ஒரு ஜூஸாக நம்ம குடிக்கலாம். அப்போ பீட்ரூட்டு இரும்பு சத்து இருக்குது. இந்த பெரிய நெல்லிக்காயில் பார்க்கும்போது நமக்கு விட்டமின் சி இருக்குது. இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து குடிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த பீட்ரூட்டு கூட ஒரு லெமனையும் பிழிஞ்சு நம்ம ஜூஸ் மாதிரி அடித்து குடிக்கலாம். இதுவும் வந்து ரத்த சோகைக்கு சிறந்த ஒரு ஜூஸாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதே போல் புதினா இலை, இதெல்லாம் கூட அதிகமான இரும்பு சத்துக்கள் இருக்குது. இந்த மூணையும் நம்ம துவையலாகவோ அல்லது சட்னியாகவோ அல்லது ஜூஸ் மாதிரி கூட நம்ம போட்டு குடிக்கலாம். இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையுடன் சேர்ந்து விட்டமின் சிக்காக கொஞ்சம் ஒரு லெமனோ அல்லது ஒரு பெரிய நெல்லிக்காயோ நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுடைய அந்த கருவேப்பிலைகளில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு சத்து நம்ம உடம்புக்கு அப்படியே சென்றடைகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பல வகைகளில் பார்க்கும்போது எந்தெந்த பழங்களில் நமக்கு அதிகமாக இந்த இரும்பு சத்து இருக்குதுன்னு பார்க்கும்போது கருப்பு திராட்சையில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. இந்த கருப்பு திராட்சையை வந்து நல்லா சுத்தமாக கழுவி, இன்னும் அந்த தண்ணியில் உப்பு போட்டு சுத்தமாக கழுவி உட்கொள்வது ரொம்ப கர்ப்ப காலத்தில் அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சு பழத்தில் இரும்பு சத்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அதிகமான விட்டமின் சி இருக்கிறதுனால நம்ம இந்த உணவுகள் எடுத்துக்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கொய்யா பழத்துலேயும் அதிகமான விட்டமின் சி உள்ள உணவுகள் இருக்குது. அடுத்த தொகுப்பில் நம்ம இன்னும் இந்த இரும்பு சத்து உள்ள உணவுகளை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.